இதுக்கு முன்னாடி நான் ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஃபேமிலியிலேருந்து மூணு பேர், அம்மா, பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, மூணு பேருமே மென்டலி டிஸ்டர்ப்டாக இருந்தாங்க. அந்த பெரிய பொண்ணுக்கும் சின்ன பொண்ணுக்கும் வயசு வந்து ஒருத்தருக்கு முப்பத்தி நாலு, ரெண்டாவது பொண்ணுக்கு அரவுண்ட் டுவெண்ட்டி எயிட். அவ்வளோ படிச்சிருக்கா, ஆனால் அவளுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தது. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு மேனேஜ் பண்ண முடியாமல் அவங்க அம்மாக்கும் மன அழுத்தம் ஏற்பட்டு அவங்களும் நார்மலாக நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாத நிலைமையில இருந்தாங்க. அது பெண்களாக இருந்ததுனால அந்த பெண்களுக்கு பல வகையான ரிஸ்க்கும் இருந்தது. ஸோ அதனால அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்களை நாங்கள் நாங்கள் அந்த ஹோமில் தான் ஒப்படைச்சோம். நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. வீட்டுக்கு திரும்பி போகிறது அளவுக்கு நல்லா ஆயிட்டாங்க. அங்கே வந்து there is a department where இந்த மாதிரி குழந்தைகள் கம்ப்ளீட்டாக பெட் ரிடனாக இருக்கிறது குழந்தைகளுக்கு அவங்களே பர்சனல் கேர் எடுத்து அவங்க பார்த்துக்கிறாங்க.